நீங்க ஆறுபடை வீட்டுல திருப்பரங்குன்ற மலையில தான் நீங்க தீபம் ஏத்தணும்னு கேக்குறீங்களே, ஏன் மருதமலையில கேட்க வேண்டியதானே? திருத்தணியில கேட்கறதுக்கு என்ன? ஏன் அங்கெல்லாம் மேல தர்கா கிடையாது, வேற வழிபாட்டு தலம் கிடையாது, அதனால இந்து முன்னணிக்காரனுக்கு அதுல அக்கறை கிடையாது. ஏன் நீ திருப்பரங்குன்றத்துல இந்த இடத்துல ஏத்துனாதான் உனக்கு வந்து மோட்சம் கிடைக்குது, மருதமலையில ஏத்துனா கிடைக்காதா? திருச்செந்தூர்ல போய் அங்க கட்டினா ஏத்துனா கிடைக்காதா உனக்கு? இங்க மட்டும் ஏன் ஏத்தணும்னு வருதுன்னா முஸ்லீம்களோட பிரச்சனையை உருவாக்கணும், கலவரத்தை உருவாக்கணும் என்கின்ற திட்டமிட்ட நோக்கம் இந்து முன்னணிக்கு இருக்குது. சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி போர்ஸை வந்து ஒரு தொழிற்கூடங்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையை ஒரு நீதிபதி எப்படி அனுப்ப முடியும்? அந்த அதிகாரம் எங்கிருந்து வருகிறது ஒரு நீதிபதிக்கு? ஒரு செக்யூரிட்டி போர்சஸை கையாளக்கூடிய உத்தரவிடக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா அதற்கான அரசியல் சாசன பின்புலத்தை அந்த நீதிபதி காட்ட வேண்டும், பொதுமக்கள் இடத்துல காட்ட வேண்டும். நீங்க போலீஸ் போர்சஸ், செக்யூரிட்டி போர்சஸ் நீங்க கையாளுவீங்களா அல்லது உங்க உத்தரவிடுவோட நிக்குதா? அப்ப நாளைக்கு நீங்க ராணுவத்தை நான் அனுப்புறேன், இந்த ராணுவம் இங்க படையெடு, இங்க சிஆர்பிஎஃப் இங்க போய் ஆய்வு பண்ணுன்னு ஒரு நீதிபதி சொல்லிட்டா அப்ப அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு என்ன வேலை?
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.